அழகின் பிரமிப்பில், அதிசயத்தில், காதலில், மோகத்தில், சுல்தான்களின் சுகபோகத்தில் அஸ்தினாபுரம் அடைந்த பல தன்மாற்றங்கள் இங்கு என்ன வியக்கின்றோமோ அங்கே பறிகொடுத்தது என்ன என்பதை நமது வருங்காலம் ஆராய வேண்டும். ராஜபுத்திரர்களின் வீரம் செறிந்த இரத்த திவலைகளை, குருதி சிந்திய மண்களை, உடன்கட்டை ஏறிய ராஜபுத்திர கற்புக்கரசிகளை அழகாக நாம் மறக்கத்தானோ கட்டினான் ஷாஜகான் ஊரான் மனைவிக்கு. கட்டிய சிற்பியின் கை வெட்டினான். மகன் அவனை காலம் முழுவதும் சிறையடைத்தான். முகலாய பேரரசு ஓரங்கசிப் வரை வாழ்ந்தது. ஆங்கிலேயன் வந்தான், வென்றான். இப்படியே பல்லாயிரம் வருடம் கடந்தும் தன்னை உணராமல் தாஜ்மஹால் அழகில் சுயத்தை இழந்த பரதர்கள் நாங்கள். வியப்புக்குள் ஆழ்ந்த வருத்தங்கள். அடிக்கடி இந்திய கோவில்கள் அதன் பாரம்பரியங்களை, அதன் ஞான கம்பீரங்களை பறிகொடுத்த மனிதர்கள் நாங்கள். எங்கள் வரலாறுகளை மீட்டெடுக்க இயலாதபடி இன்றும் சாதி, மதம், இனம் என்ற அடிமை சங்கிலிகள் களையட்டும். வா, தங்கு, உணவு உண், செல். தேசம் எங்கள் இருப்பு. அன்புடன் கேலோமி, மேட்டூரணையிலிருந்து.